ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the best detox drink ash gourd juice, பூசணிக்காய் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குடிக்கிறதுனால என்ன ஆகும், நம்மளுக்கு மலச்சிக்கல்ங்கிறதே இருக்காது. நம்மளோட பாடியை வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து க்ளீன் பண்ணிவிடும். கேன்சர் செல்ஸ் பற்றி பயம் இல்லை. ஆஸ்துமா, சைனஸ், அப்புறம் லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை டாக்டர் கன்சல்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூசணிக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம தோலெல்லாம் எடுத்துடணும், சீடு எடுத்துடணும். இதில் வந்து என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நல்ல வாட்டர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிற வெஜிடபிள், ஹை இன் ஃபைபர், அது தவிர லோ இன் கேலரி. அதனால நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம். விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ப்ரோட்டீன், ஃபைபர்னு எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குது இதில். இது தவிர யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க நல்லா குடிக்கலாம் இந்த ஜூஸை. கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, ரொம்ப நல்லது. நம்ம சிஸ்டமை வந்து அவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துடும். நம்ம மசில்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தின் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அப்போ தான் அரைக்க முடியும். நம்ம வந்து இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறதில்ல இந்த ஜூஸை. எல்லாருமே இதை போட்டுட்டு பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு வடிகட்டிடுறாங்க. வடிகட்டினோன்னா நம்மளுக்கு அந்த நியூட்ரியன்ஸ் லெவல்லாம் போயிடும். இது கூட சின்ன துண்டு இஞ்சி போட போகிறோம். இதையும் வந்து தோல் சீவிடணும். இஞ்சி எப்போவுமே தோல் சீவி தான் போடணும். இதையும் நல்லா தின் ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணி போட்டோம்னா இதுவும் நல்லா அரைப்பட்டு ஃபைன் பேஸ்ட்டாகிடும். வாயில் கடிப்படாது. நம்மளுக்கு அந்த ஜூஸ் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம பாதி தான் போட போகிறோம். இந்த பூசணிக்காய்க்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு போட்டோம்னா போதும். எல்லாமே அளவாக சாப்பிடும்பொழுது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம டெய்லி பேசிஸில் எடுக்கும்பொழுது இந்த மாதிரி அளவில் தான் போடணும். கொஞ்சம் புதினா இலைகள், ஒரு 5-6 புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடுவோம். போட்டுட்டு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிய போகிறோம். அந்த எலுமிச்சம்பழத்துலேயும் நீங்கள் அந்த கொட்டைகள்லாம் நீக்கிடுங்க. ஏன்னா நம்ம ஃபில்டர் பண்ண போகிறதில்ல கடைசியாக. அதனால் இதை வந்து ஜூஸ் மட்டும் விழறா மாதிரி ஸ்க்யூஸ் பண்ணிவிடுங்க. பிங்க் சால்ட் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துப்போம், கரெக்டாக இருக்கும். ஒரு 8லேருந்து 9 மிளகு சேர்க்குறேன். நம்மளுக்கு இந்த சளியெலாம் பிடிக்காமல் இருக்கும். சில பேருக்கு இந்த நீர்க்காய் சாப்பிட்டா சளி பிடிச்சிடும் இல்லையா? ஸோ இந்த இஞ்சி, இந்த புதினா இதெல்லாம் வந்து சூப்பராக நம்ம வந்து ஹெல்த்தை சரி பண்ணிடும். இது பாருங்கள் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. இது எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா நறுக்கிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே அரைச்சிடுறாங்க. ஸோ அப்போ நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் குடிக்கணும். இப்போ நம்ம அதை ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். இது வந்து 2-3 பேர் இந்த ஜூஸ் தாராளமாக குடிக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி அளவுக்கு சேர்க்கலாம். இந்த தண்ணிக்கு பதிலாக நல்லா நீர் மோர் நல்லா கலந்து அதை குடித்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம கலந்துட்டு சர்வ் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான ட்ரிங்க் ரெடி.
எல்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் புதினா இலைகளை மேலே போட்டுட்டு கொடுத்துட வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான ரெஃப்ரெஷிங்கான நல்ல பவர்ஃபுல் டெட்டாக்ஸ் ட்ரிங்க் ரெடி ஆயாச்சு. எம்டி ஸ்டொமக்கில் டெய்லி சாப்பிடலாம். வாரத்தில் 2 நாளாவது சாப்பிடுங்க. ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இருக்கிறது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.